உலகெங்கும் உள்ள vendhar TV நேயர்களுக்கு காலை வணக்கம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறது mooligai maruthuvam. மூலிகை மருத்துவத்தில் நெறி கட்டியிருக்குன்னு சொல்லுவோம். அதை வந்து கிராமப்புறங்களில் பதவலை கட்டியிருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ வாயில் புண்ணு இருந்தால் இந்த இடத்துல கட்டி மாதிரி இருக்கும். கையில் எங்கேயாவது அடிபட்டு இருந்தால் கம்பு கூட்டுக்குள்ளே வந்து ஒரு கட்டி மாதிரி வந்துடும். காலில் எங்கேயாவது அடிபட்டு இருந்தால் தொடை இடுக்கில் வந்துடும். வயிற்றுக்குள்ளே அதிகமாக இருந்தால் விலாவில் வந்து ஒரு மாதிரி கட்டி மாதிரி இருக்கும். இந்த கட்டினாகும் வலி அதிகமாக இருக்கும். இந்த வேதனையை விட இந்த வேதனைக்கு காய்ச்சல் அதிகமாக வரும். ஏன் வருது? அந்த புண்களால் வருது. சரியான முறையில் குடல் வந்து சுத்தம் இல்லைன்னா கண்டிப்பாக அந்த கட்டி வரும். அது இல்லாமல் மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு அந்த கட்டி வரும். ஏன்னா மலச்சிக்கல் இருந்தாலே குடல் முழுவதும் ரணமாயிட்டே தான் இருக்கும். அந்த ரணம் வரும்பொழுது அந்த கட்டி எங்கே வருதுன்னே தெரியாது. இதை வந்து எதனால் வந்துச்சோ அதை சரி பண்ணணும். அதை சரி பண்ணாலும் அந்த பதவலை கட்டி அவ்வளோ சீக்கிரம் ஆறாது. அதேமாதிரி காயம், வெட்டுக்காயம், இல்லை அடிபட்டது, இல்லை வேறு ஏதாவது மாடு குத்துனது, இதெல்லாம் வந்து காயம் இருந்தால் அந்த புண்ணு ஆறாமல் இருக்கும்போது அதனுடைய வேதனைக்கு இன்னொரு இடத்துல வந்து கட்டி மாதிரி வந்துடும். அந்த கட்டிகளை கரைக்கிறதுக்கான மருத்துவம். இதில் முக்கியமாக கிராம்பு, கற்றாழை, சோத்து கற்றாழை, ஜாதிக்காய், துத்தி இலை. துத்தி இலை பார்த்தீங்கன்னா அதில் காய் வந்து சக்கரை மாதிரி இருக்கும். இதுதான் பெருந்துத்தின்னு சொல்லுவோம். இதில் நிறைய துத்தி வகை இருக்குது. பெருந்துத்தி, சிறுதுத்தி, கவுதுத்தி எல்லாமே இருக்குது. இதில் பெருந்துத்தியை தான் நம்ம பயன்படுத்துவோம். இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து இப்போ நம்ம மருந்தாக பயன்படுத்த போகிறோம்.
நெறி கட்டி அப்படின்னு சொன்னாக்கா, நெறி கட்டி இருக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு வந்து கிராமப்புறத்தில் பதவலை கட்டியிருக்கு அப்படின்வாங்க. பதவலைனாக்கா அது என்ன தமிழ் சொல்லில் கேள்விப்படாதது, கிராமப்புறங்களில் அப்படி சொல்லுவாங்க. அது யாருக்கெல்லாம் வருது அப்படின்னா அடிபட்டவங்களுக்கு மட்டும் வராது. அதே நேரத்தில் செலந்தி, அதாவது நம்ம உடம்புல பொக்களங்கள் வந்து வந்திருக்கும், உடையாமல் இருக்கும், கல்லு கணக்கா வந்து அந்த கட்டி புண்ணு, அந்த வேனக்கட்டியாக இருக்கட்டும், அல்லது வந்து நம்ம உடம்புல தேவையில்லாத கழிவுகள் வந்து புண்ணாக வந்து வெளியேற்றும். அதிக உடம்பு சூடாயிருச்சுனாக்கா கழிவை வந்து நம்ம உடம்பு இயற்கையிலேயே தானாகவே வெளியேற்றும். அது எந்த இடம்னு சொல்ல முடியாது. எந்த இடத்துல கட்டி வந்துருச்சுனாலும் அதுக்கு பக்கத்தில் இப்போ இடது பக்கம் வருது அப்படின்னாக்கா, இப்போ கையில் வந்து கட்டி வந்திருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்க. அக்குள்ள வந்து நல்லா பல்ஸ் மாதிரி உள்ளே உருண்டையாக திரண்டு அந்த நரம்புகள் வந்து வீக்கமாக வீங்கி வலி அதிகமாக இருக்கும், அதுக்கு ஜுரம் வந்துடும், காய்ச்சல் அடிக்கும். அப்படி இருக்கிறதுக்கு தான் வந்து பதவலை கட்டி இருக்குது, நெறி கட்டிக்கிருச்சு, கட்டி வந்திருக்கிறதுனால அப்படின்னு சொல்லிட்டு பெரியவங்க சொல்லுவாங்க. நம்மளும் வழக்கத்தில் சொல்கிற அந்த புண்ணுனாலேயோ வேணை கட்டி அந்த புண்ணு கட்டி தேவையில்லாத கட்டிகள் வந்து புண்ணாக வெளியே வெ வெடித்து வர்றதுக்கு ஆரம்ப காலத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அதிக வலியாக இருக்கும். அந்த வலியை தான் வந்து நெறி கட்டி பதவலை கட்டி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். எந்த இடத்துல இருந்தாலும் இப்போ காலில் இருக்குது, பாதத்தில் இருக்குனாக்கா ஒன்று அந்த இடது பக்கம் வந்து பட்டக்ஸ் கிட்ட இடுப்புக்கிட்ட வந்து கீழே அடி வயிற்றுக்கிட்ட வந்து நல்லா உருண்டையாக திறந்துக்கிறோம். அந்த நரம்பு வந்து இழுத்து பிடிச்சி வலிக்கும். சில பேருக்கு எரிச்சலாக இருக்கும். அப்போ அவங்களால உட்கார முடியாது, பெரள முடியாது. அதே மாதிரி வலது பக்கம் இருக்குனாக்கா அதுக்கு நேராக வந்து அந்த மாதிரி அடி வயிறுக்கு அடியில் வந்து உருண்டையாக திறந்துக்கிறோம். அந்த நரம்புகள் வந்து ரொம்ப சுருங்கி சூடாகி இருக்கிறதுனால, புண்ணு இருக்கிறதுனால, ரத்தோட்டங்கள் சரியாக போகாதனால அந்த வலி வந்து நெறி கட்டிக்கிட்டு வலிக்கும். அப்போது முதல்ல நம்ம என்ன செய்யணும், அந்த வந்திருக்கிற கட்டியை வந்து தயவு செஞ்சு யாருமே வந்து அந்த கசடுகள் வெளியே வர்றதை உடஞ்சி பழுத்து உடஞ்சி வெளியே வந்தால் தான் கட்டி சரியாகுனா தான் வந்து நம்ம உடம்புல உள்ள கழிவுகள் வெளியே வந்துட்டால் ரொம்ப நல்லது. அதை மருந்து போட்டு அமுக்கி கட்டியை உடையாமல் உடைய விடாமல் அமுக்கிட்டோம்னாக்கா பழைய வடிக்கு நம்ம உடம்புல உள்ள கழிவு வந்து எந்த இடத்துல தலைக்கு போகும், அல்லது கழுத்தில் வரும், அக்கில் வரும், இடுப்பில் வரும். எந்த இடத்துல வந்து கட்டி நம்ம அமுக்கிட்டோம்னா உடைய விடாமல் அமுக்கிட்டோம்னாக்கா அந்த கழிவு நம்ம உடம்புலையே தான் இருந்து அடுத்தடுத்து கட்டிகள் வந்துட்டு வேதனையை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதனால் எந்த விதமான புண்ணு கட்டிகள் வந்துச்சுனாக்கா அது பழுத்து உடஞ்சி வெளியேறுற மாதிரி அதெல்லாம் கசடுகள்லாம் வெளியே வந்துருச்சுன்னா தான் உங்களுக்கு நல்லது. நெறி கட்டி இருக்கிறதுக்கு அது மேலே அப்ளை பண்ணுறதுக்கான மருந்து தயாரிக்கும் முறையை பற்றி நாம் இப்போ பார்க்கலாம். சோத்து கற்றாழை இது வந்து கொஞ்சமாக எடுத்துக்கிறலாம்.
நல்லா இருக்கு.
இந்த இப்போ ஓரத்தில் உள்ள முள் மாதிரி இருக்கிறத அந்த முள்ளை வந்து நீக்கிட்டு இதை நல்லா மெல்லிசாக வந்து நறுக்கி போட்டுக்கலாம். கொஞ்சமாக எடுத்துக்கிட்டால் போதுமானது.
இன்னும் கொஞ்சம் போட்டுக்கலாம். இடிக்கும்.
இந்த மாதிரி ஒரு பத்து கிராம் அளவுக்கு சோத்து கற்றாழை அதனுடைய தோலோடு சேர்ந்து ஜெல்லு மாதிரி இருக்கிறத சேர்ந்து தான் இடிக்கணும். இந்த மாதிரி ஜெல்லு மாதிரி இருக்கும். நல்லா அரைச்சி எடுத்துடணும். துத்தியை தனியாக அரைச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு வந்து பெருந்துத்தி. நீங்கள் அடையாளம் பார்க்கணுன்னாக்கா இதனுடைய காய் நல்லா உடுக்கை மாதிரி ரெண்டு காய் எடுத்து ஒட்ட வச்சோம்னா உடுக்கை மாதிரி ஒட்டிக்கிறோம். காய் நல்லா வரி வரியாக இருக்கும். மஞ்சள் கலரில் பூ பூக்கும். நீங்கள் அடையாளம் பார்த்துக்கலாம்.
இந்த துத்தியை நல்லா ஒரு கைப்பிடி எடுத்து அரைச்சி வச்சுருக்கிறேன். இதையும் வந்து சாரோட கூட சேர்த்துக்கிறலாம். ரெண்டுமே வளவளப்பு தன்மையாக இருக்கும். அந்த கட்டினுடைய வலி தாக்கம் இதெல்லாம் வந்து சாறு கொஞ்சம் நல்லா சேர்த்துக்கிறலாம். இப்போ இது கூட ஜாதிக்காய், ஜாதிக்காய் வந்து நரம்பை வலுப்படுத்தக்கூடியது, உள்ளே இருக்கிற கிருமிகளை கொல்லக்கூடியது, குளிர்ச்சி தரக்கூடியது. அந்த எரிச்சல் அந்த மாதிரி பதவளை கட்டியில் எரிச்சல் இருந்துக்கிட்டு இருக்கும், வீக்கமாக இருக்கும், சில பேருக்கு கட்டி மாதிரியே இருக்கும். புண்ணு ஒரு இடத்துல இருக்குனாக்கா அதுக்கு நேராக இருக்கிற இடத்துல நம்ம உடம்புல எந்த பாகத்துலையாவது இப்போ அக்குளில் கட்டி வந்துடுதுன்னு வச்சுக்கோங்க. அக்குளில் கட்டி வந்துச்சுனாக்கா நல்லா காதுக்கிட்ட கழுத்துக்கிட்ட வந்து நல்லா நரம்பு இழுத்து பிடிச்சி கட்டியாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம உடம்புல இருக்கிற கட்டிக்கு ஒரு ஒரு அடி தூரம் ரெண்டு அடி தூரத்துக்கு மேலே வந்து இப்போ பட்டக்ஸில் இருக்குது, முதுகுப்புறத்தில் தண்டுவடத்தில் இருக்குது அப்படின்னாக்கா தண்டுவடத்தில் இருக்கிற கட்டிகள்லாம் சாதாரணமாக உடையாது. அந்த மாதிரி இருக்க கட்டிகள்லையும் நம்ம சீக்கிரமாக மருந்து போட்டு கட்டி உடஞ்சி வெளியே வர்ற மாதிரி பார்த்துக்கிறணும். பதவலை கட்டி இருக்கிற இடத்துலையும் வந்து நாம் மருந்து மேலே போட்டோம்னாக்கா அந்த வீக்கம் வலி எல்லாம் சரியாகும், புண்ணும் சீக்கிரம் ஆறும். இந்த ஜாதிக்காய் பொடி பொடியாக வச்சுருக்கிறேன் நான், ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிருவோம். கிராம்பு கிராம்பு வந்து ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு கூட சேர்த்துக்கிறணும். இது எல்லாமே வந்து அந்த நெறிகட்டியில் வந்து மேலே எந்த இடத்துல இருந்தாலும் அந்த கட்டி மேலே நல்லா எடுத்து இப்படி அப்ளை பண்ணணும். இந்த வளவளப்பு தன்மை இருக்கிறதுனால இந்த மாதிரி போட்டு விட்டிங்கனாலுமே குளு குளு குளுன்னு சொல்லி நல்லா எரிச்சல் வலி அரிப்பு அந்த மாதிரி காந்தல் எடுத்துக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வந்து இப்படி நல்லா இன்னும் கொஞ்சம் நல்லாவே போட்டுறலாம். போட்டுட்டிங்கனாக்கா உங்களுக்கு அந்த நெறி கட்டி வலிக்காது, ஜுரம் வராது, சீக்கிரம் புண்ணும் ஆறிரும். அதனால் எந்த விதமான கட்டிகள் வந்திருக்கிறதுனாலும் நெறிக்கட்டியில் நீங்கள் போட்டிங்கனாலுமேவும் அந்த நரம்புகள் வந்து சீக்கிரமாக ரத்தோட்டங்கள் ஒரே சீராகிறப்போ புண்ணும் ஆறிரும், உடையாத கட்டினாலும் உடஞ்சி வெளித்தள்ளி கொண்டு வந்துடும். நெறிகட்டி மேலே போடுறதுக்கு இது ஒரு சிறந்த மருந்து.
சோத்துக்கத்தாழை, கிராம்பு, ஜாதிக்காய், துத்தி இலை இதெல்லாம் கூட்டு கலவையாக சேர்ந்து மருந்தை அரைச்சி எடுத்திருக்கோம். இதை வந்து நெறிக்கட்டி அப்படின்னு வந்து அதை வந்து பதவளக்கட்டின்னு சொல்லுவோம். இந்த ப பதவளக்கட்டிக்கு இதை வந்து போட்டு வந்தோம்னா அந்த கட்டி உடைய ஆரம்பிச்சிடும். உடைஞ்சி உள்ளே இருக்க அழுக்குகள் வெளியே வந்துடும். அழுக்குகள் வெளியே வந்துட்டால் அந்த அந்த கட்டியானது அமுங்கிரும். அந்த இடத்துல வலியே இருக்காது, காய்ச்சலும் சரியாகும். நெறிக்கட்டிக்கு இது ஒரு சிறந்த மருந்து. இந்த மருந்தை பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.